மகா சிவராத்திரிக்கு முதல் நாள் வரக்கூடியதான் மகா பிரதோஷம்னு சொல்லுவார். முதல்ல ஒரு பிரதோஷம் வர்றது இல்லையா, அதைத்தான் மகா பிரதோஷம் என்ற பெயரிலும் சொல்லுவார்கள். மாசா மாசம் பிரதோஷம் வந்தா கூட சிவராத்திரிக்கு முன்னாடி வர்ற பிரதோஷம் தான் மகா பிரதோஷம் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. அந்த ஆலகால விஷத்திலிருந்து தன்னை காப்பாற்றிய அந்த சிவபெருமானை போற்றி துதித்த நாள்தான் இந்த மகா சிவராத்திரி நாள்னு சொல்லுவார். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, மாதந்தோறும் வருகின்ற சிவராத்திரிக்கும் மகா சிவராத்திரிக்கும் என்ன வேறுபாடு, என்ன வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். பிரதி மாதந்தோறும் அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய அந்த சதுர்த்தசி திதின்னு சொல்றோம் இல்லையா, தேய்பிரையிலே வரக்கூடிய அந்த 14வது திதி சதுர்த்தசி திதி என்று பெயர். அந்த சதுர்த்தசி திதியானது இரவு நேரத்திலே, இரவு இரண்டாவது யாமத்திலிருந்து என்றைய தினம் வியாபித்துக் கொண்டிருக்கிறதோ அன்றைக்குத்தான் சிவராத்திரி என்பதை போட்டிருப்பார்கள். இப்படி மாதந்தோறுமே இந்த தேய்பிரை சதுர்த்தசி நாளன்று நம்ம வந்து இந்த மாத சிவராத்திரிங்கிறத கொடுத்திருப்பா. இந்த மாசி மாதத்திலே வருகின்ற அந்த அமாவாசைக்கு முதல் நாள் மட்டும் மகா சிவராத்திரி என்று கொடுத்திருப்பார்கள். இந்த 12 ஒரு வருடத்திலே 12 சிவராத்திரிகள் வந்துடும். ஒவ்வொரு மாசத்திலே ஒரு அமாவாசை வர்றது, அதுக்கு முதல் நாள் வரக்கூடிய அந்த தேய்பிரை சதுர்த்தசி தான் நம்ம மாச சிவராத்திரியா பார்க்கிறோம். ஆனால் இதிலே இந்த மாக மாசம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மாக பகுள அமாவாசைன்னு சொல்றா இல்லையா, அதிலே வரக்கூடிய அதற்கு முன்னதாக வரக்கூடிய அந்த மாக பகுள சதுர்த்தசி திதி என்று இந்த மாசி மாதத்திலே வரக்கூடிய அந்த தேய்பிரை சதுர்த்தசி நாளை மட்டும் மகா சிவராத்திரியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன விசேஷம் மகா சிவராத்திரின்னு பார்த்தோம்னா, வைணவர்களை பொறுத்தவரை ஒரு வைகுண்ட ஏகாதசி, மாதந்தோறும் ஏகாதசி வந்தாலும் மாதந்தோறும் 2 ஏகாதசி வர்றது, வளர்பிறை ஏகாதசி தேய்பிறை ஏகாதசி 2 ஏகாதசி வந்தா கூட அந்த மார்கழி மாதத்திலே வரக்கூடிய அந்த வளர்பிறை ஏகாதசி திதியை எப்படி வைகுண்ட ஏகாதசியாக அதனை சிறப்பான முறையிலே அதனை கொண்டாடி வருகிறார்களோ, அன்று இரவு முழுக்க கண் விழித்து மறுநாள் விரதத்தை பூர்த்தி செய்கிறார்களோ, அதே போல அந்த சைவ சமயத்தை பின்பற்றுபவர்கள் இந்த மகா சிவராத்திரி நாளன்றும் காலையிலிருந்து விரதம் இருந்து இரவு முழுக்க கண் விழித்து இறை நாமங்களையே சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு காலத்திலையும் ஒரு பூஜைங்கிறத பண்ணிட்டு இருப்பா. விசேஷமான முறையிலே ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு அந்த சிவரூபம் என்பது சிறப்பு பெறும். அவர்களை பூஜித்து அந்த கால பூஜைகளை பங்கு பெற்று அதனை சிறப்பான முறையிலே கொண்டாடுவது, மறுநாள் தான் அந்த விரதத்தை பூர்த்தி செய்வது, அப்பொழுதுதான் நமக்கு அந்த மோட்ச பிராப்தி என்பது கிடைக்கும் என்பது போல அந்த மகா சிவராத்திரியை கொண்டாடுவார்கள். அப்படி என்ன சார் அந்த மகா சிவராத்திரிக்கு விசேஷம் அப்படின்னு கேட்டா, சிவபெருமானை பொறுத்தவரை அவருடைய லீலைகள் அப்படின்னு வரும்பொழுது குறிப்பாக அந்த இறை மூர்த்தங்களுக்கிடையே, அதாவது இந்த தெய்வ சக்திகளுக்கிடையேயே அவர் தன்னுடைய லீலைகளை எல்லாம் காட்டியது இந்த நாளிலே அப்படின்னு சொல்றார். முதல் முதல்ல மகா சிவராத்திரின்னு வரும்பொழுது எப்படி தெரியுமா, இந்த மாசி மாதம் என்பதற்கும் இந்த தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக இணைந்து அந்த பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்தார்கள் அல்லவா, அதற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மகா சிவராத்திரிக்கு முதல் நாள் வரக்கூடியதான் மகா பிரதோஷம்னு சொல்லுவார். முதல்ல ஒரு பிரதோஷம் வர்றது இல்லையா, அதைத்தான் மகா பிரதோஷம் என்ற பெயரிலும் சொல்லுவார்கள். மாசா மாசம் பிரதோஷம் வந்தா கூட சிவராத்திரிக்கு முன்னாடி வர்ற பிரதோஷம் தான் மகா பிரதோஷம் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. அப்படி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக இணைந்து பாற்கடலை கடையும் பொழுது அந்த இழுவை தாங்க முடியாமல் அந்த வாசுகி பாம்பானது, வாசுகி பாம்பு தானே கயிறா வச்சு மேருமலையை வந்து ஒரு மத்தா வச்சு கடைஞ்சின்னு இருக்கா. அப்படி கடையும் பொழுது இழுக்கும் பொழுது அந்த வாசுகி பாம்பானது விஷத்தை கக்குகிறது, ஆலகால விஷத்தை கக்குகிறது. அந்த விஷம் அப்படியே பரவ பரவ இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஸ்தம்பிச்சிருக்கும் பொழுது எல்லோரும் பரமேஸ்வரனை சரணடையும் போது பரமேஸ்வரன் என்ன பண்ணார், அந்த விஷத்தை எடுத்து அப்படியே அவர் தான் முழுங்கி விட்டார். பார்வதி ஓடி போய் பக்கத்துல டக்குன்னு கழுத்தை பிடிச்சா அங்க திருநீல கண்டனாக, கண்டன்னு கண்ணா கழுத்து, அந்த கழுத்திலே அந்த நீலமானது விஷமானது தங்கிவிட்டதுங்கிறதுனால நம்ம கதையெல்லாம் படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் திரும்பி அவர்கள் மறுபடியும் கடைந்தார்கள். கடையும் பொழுது மறுபடியும் அமிர்தமானது கிடைத்தது, அமிர்தத்தை உண்டார்கள் அப்படிங்கிற கதையெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா. இந்த அமிர்தத்தை உண்ட பின்பு இந்த தேவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து அந்த ஆலகால விஷத்திலிருந்து தன்னை காப்பாற்றிய அந்த சிவபெருமானை போற்றி துதித்த நாள்தான் இந்த மகா சிவராத்திரி நாள்னு சொல்வார். இந்த மாசி மாதத்திற்கும் இதற்கும் நிறைய தொடர்பு உண்டுன்னு சொன்னா எப்படி சொன்னோம்னு சொன்னா, இந்த மாசி மாதத்திற்கு கும்ப மாதம் என்று பெயர். ஏன்னு சொன்னா இந்த மாதம் முழுக்கவே கும்ப ராசியிலே சூரியனானவர் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். சூரியன் இந்த ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது நடந்த நிகழ்வு என்பதால் தான் இதற்கு கும்பராசி என்றே பெயர். கும்பம்னு சொன்னா என்னன்னு பார்த்தா அது குடம். குடம்னு சொன்னா என்ன குடம் சொன்னா அமிர்த குடம். அமிர்த குடமானது அந்த பாற்கடலிலிருந்து வெளியில் வந்த மாதமாக இருப்பதால் இதனை கும்ப மாதம் என்ற பெயரிலே அழைத்தார்கள். அந்த கும்பம் உடைந்துதான் கொஞ்சம் கொஞ்சம் அமிர்தம்லாம் நம்முடைய பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் போய் சேர்ந்தது. அதனாலதான் கும்ப மேளாங்கிறத கொண்டாடுறாங்கிறதெல்லாம் தனி கதை, அது நம்ம நிறைய பாக்குறோம் இல்லையா. அதுல ஒரு பகுதி தான் நம்முடைய கும்ப கோணத்திற்கு வந்து சேர்ந்தது. அதனாலதான் அதுக்கு பேரே கும்ப கோணம். அந்த குடம் உடைந்ததால் அதுக்கு பேர் குடந்தை அப்படின்னு பேருங்கிறதெல்லாம் அது தனி கதை, அதை ஒரு நாள் பார்க்கலாம். இப்படி இந்த மாசி மாதத்திலே தான் அந்த சிவபெருமானை நன்றி செலுத்தும் விதமாக, அந்த சிவபெருமானுக்கு அந்த ஆலகால விஷத்தினை உண்டு தங்களை காத்த அந்த சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக முழுக்க முழுக்க கண் விழித்து தேவர்கள் அனைவரும் பூஜித்த நாளாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த சிவனானவர் அடிமுடி காணாத அளவிற்கு ஒரு ஜோதி ஸ்வரூபனாக வளர்ந்து நின்றார்னு சொல்றார் இல்லையா, அதைத்தானே லிங்கோத்பவராக நினைக்கிறோம். இன்னைக்கு கூட இந்த ஒரு காலத்துல லிங்கோத்பவனுடைய பூஜை என்பதும் உண்டு. எதற்காக இன்றைய தேதியில லிங்கோத்பவருக்கு பூஜை பண்றான்னு பார்த்தோம்னா, அவர் லிங்கோத்பவராக வளர்ந்து நிற்கிறார். பிரம்மாவும் சிவனும், பிரம்மாவானவர் என்ன பண்றார், சிவனுடைய முடியை பார்க்கிறேன்னு சொல்லிட்டு அவர் மேல நோக்கி போறார். மகாவிஷ்ணு என்ன பண்றார், சிவனுடைய திருவடியை நான் காண்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பாதாளத்தை வராகமூர்த்தியாக சென்று பாதாளத்தை நோண்டி நோண்டி கீழே பார்த்துக்கிட்டே போறான்னு சொல்றார் இல்லையா. அப்படி இவர் அடிமுடி காணாமல் அப்படி வளர்ந்து நின்றார் அல்லவா? ஜோதி ஸ்வரூபனாக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் காட்சியளித்த நாள்தான் இந்த சிவராத்திரி திருநாள் என்று சொல்லுவார்கள். இது போக நமக்கு ஒரு வேடனுடைய கதையெல்லாம் தெரியும். அந்த சிவராத்திரி நாள்ல இந்த நாள்ல தான் ஒரு வேடனானவன் ஒரு தன்னையும் அறியாமல் எடுத்து போட்டுட்டே இருந்தான் அப்படிங்கிற மாதிரி கதையெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்படி இந்த சிவராத்திரி என்பது, இந்த மகா சிவராத்திரி என்பது மிகவும் மகிமை வாய்ந்தது, மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மற்ற சிவராத்திரிகளை நம்ம சிவனை பூஜை செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் கூட இன்றைய தினம் இந்த மகா சிவராத்திரி நாளிலே நாம் கண் விழித்து அந்த இறைவனை வணங்கும் பொழுது அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று 4 காலங்களிலே ஏதாவது ஒரு காலமாவது நம்மால் இயன்ற அந்த கைங்கரியத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்மிடத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். ஏன்னு சொன்னா ஆலகால விஷத்தையே உண்டு அந்த தேவர்களை காத்த சிவபெருமான் நமக்கு இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனையிலிருந்து நம்மை காக்க மாட்டாரா என்ன? சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.